சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போது மதியானத்திலிருந்து வந்த சில முக்கியமான தகவலை பார்த்துடலாம். முதல் விஷயமே, சிரியாவிலிருந்து ரஷ்யாவை வெளியேற்றுறதுக்காக எவ்வளவோ வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். ஏன்னா வந்து ஈரானும் ரஷ்யாவும் உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறத வந்து பிளான் பண்ணி தான் வந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கும்போது, எர்டோகான் அவர்களே வந்து சிரியாவில் இருக்கக்கூடிய HTSக்கு வந்து பர்மிஷன் கொடுத்ததாகவும், அவர்கள் இப்போது வந்து ரஷ்யாவை வந்து அவங்களுடைய நிலையத்தில் அனுமதிக்கிறதாக வந்து இப்போ ஒரு தகவலை கொடுத்துருக்காங்க. ஏன் வந்து எல்லாத்தோடையும் வந்து ஒட்டுக்கா வந்து ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணோம், இரண்டு நாடுகளுக்கும் நடுவில் நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்துச்சு ரஷ்யாவுக்கும் சிரியாவுக்கும் நடுவில். அதனால தான் டாட்டஸ் லடக்கியா பகுதியிலெல்லாம் அவங்களுடைய விமானத்தளம் இராணுவத்தளம்லாம் ரஷ்யா வந்து வச்சுருந்தாங்க. இப்போ அதுலேருந்து போக சொன்னவங்க இப்போ யோசிச்சதுக்கு பிறகு பரவாயில்ல அவங்க வரட்டும், நாங்கள் சிரியா வந்து ரஷ்யா கூட வந்து ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னு ஆசைப்படுறோம் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காங்க. இது ஒரு விதத்தில் வந்து பார்க்கும்போது அப்படி ரஷ்யாவெல்லாம் வெளியேற்றிட்டே இருக்கும்போது என்ன ஆயிரும்னா, இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் அது ரொம்பவே வந்து பலமாக போயிடும், துருக்கிக்கு அது ரொம்பவே நெகட்டிவாக போயிடும். இதை எல்லாத்தையும் யோசிச்சு தான் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதனால ரஷ்யாவுடைய நிலையம் என்ன ஆக போகுதுன்னா இப்போது சிரியாவில் வரப்போகுது. இது ஒரு விதத்தில் வந்து பார்க்கும்போது ஈரானுக்குமே வந்து பலனுள்ளதாக தான் இருக்கும். இது முதல் தகவல் அங்கிருந்து வந்திருக்கு. இரண்டாவதாக வந்து பார்க்கும்போது அங்கே சிரியாவில் இருக்கக்கூடிய HTS உடைய ஒரு கிளை குரூப் எல்லாம் இருக்காங்கல்ல, அந்த கிளர்ச்சியாளர்கள்லாம் ஒரு 13 குரூப்புகளுக்கு வந்து பார்க்கும்போது இஸ்ரேலிருந்து ஆயுதங்கள் தொடர்ந்து போய் கொண்டிருக்குது, பணமெல்லாம் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய தகவலை இன்னைக்கு வந்து இஸ்ரேலுடைய தூதரே வந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்பவே ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஏன் இஸ்ரேலுக்கு இத்தனை நாளா வந்து அவங்க திருப்பி வந்து எந்த கண்டனமும் தெரிவிக்கவே இல்லை, இஸ்ரேலை தாக்கவே இல்லை, இஸ்ரேல் அடிச்சாலும் பேசாம தான் இருந்துட்டு இருக்காங்க, பல இடங்களை இஸ்ரேல் பிடிச்சிட்டாலும் பேசாம இருக்காங்களேன்னு பார்க்கும்போது பின்னாடி இருந்து வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா மணி கொடுத்துட்டு இருக்காங்க, ஆயுதங்கள்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்றாவே இஸ்ரேலுடைய கைகூலியாக HTS வந்து இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. இந்த நிலையில அவங்க இப்ப வந்து என்ன ஒரு அடுத்த கட்ட முடிவு எடுத்திருக்காங்கன்னா, இஸ்ரேல்ல இருந்து இந்த ஆயுதங்கள்லாம் வாங்குறதன் மூலமாகவும் பணம் வாங்குறதன் மூலமாகவும் ஒரு பக்கம் ஈராக்லையும் இன்னொரு பக்கம் ஈரான்லையும் இதே மாதிரி வேலையை பண்ணும். எப்படி நம்ம சிரியாவில் பண்ணமோ அதவே என்ன பண்ணலாம், ஈராக்லையும் பண்ணிடலாம், அதே மாதிரி ஈரான்லையும் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு நிறைய வேலைகளை வந்து எடுத்துட்டு இருந்தாங்க. அதுல முதல்ல நம்ம ஈராக்கை பத்தி பார்க்கும்போது தரை வழியாக வந்து உள்ள நுழையிறதுக்கு பல திட்டங்களை போட்டுட்டு இருக்காங்க. அதை முறியடிக்கிறதுக்காக ஈராக் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பதிலுக்கு அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அடிச்சது மட்டும் இல்ல, தரை வழியில வந்து அந்த எல்லையோரங்கள் முழுவதும் பார்த்து ஆளை குவிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் பெரிய குழியவே வந்து வெட்டி போட்டிருக்காங்க. ஈராக்குக்கும் சிரியாவுக்கும் நடுவுல தரை வழியாக எந்த வாகனமும் வராது. எதுக்காக இந்த மாதிரி குழியில வெட்டி போடுறாங்கன்னா, முதல்ல வந்து இவங்க வாகனங்கள் மூலமா தான் வருவாங்க, வந்து ஆயுதத்தை கொண்டு வந்து ஒரு இடத்துல வந்து பதுக்கி வச்சுட்டு தான் தாக்குவாங்க. அப்ப வந்து வெட்டி போட்டுட்டாங்கன்னா அந்த வழியாக வந்து ரோடு ரூட்டே வந்து என்ன இருக்குன்னா பயன்படுத்துறதுக்கு தகுந்த மாதிரி இருக்காது. இப்ப அந்த மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஈராக் வந்து முன்கூட்டியே எச்சரிக்கையாக எப்படி சிரியாவில் நடந்துச்சோ அப்படி நடந்துடக்கூடாதுங்கிறதுக்காக சிரியாவில் இருக்கக்கூடிய பயங்கரவாத குரூப் எல்லாம் வந்து ஈராக்குள்ள வரக்கூடாதுங்கிறதுக்காக அவங்க வந்து ரொம்பவே எச்சரிக்கையா இருக்கிறாங்க. மறுபக்கம் ஈரான்ல பார்க்கும்போது ஈரான்ல இன்னைக்கு நேத்து இல்ல, 5 வருஷமா 6 வருஷமாவே பல விஷயங்களை வந்து பிளான் பண்ணிட்டே இருந்தாங்க, ஏதாவது ஒரு நாசகரமான காரியத்தை பண்ணோன்ட்டு. ஆனாலும் ஈரான் அவ்வப்போது வந்து ஆட்களை எல்லாம் பிடிச்சிக்கிட்டே தான் வராங்க. பிடிச்சிட்டு அங்க இத்தனை பேர் இருக்கிறாங்க, இவங்களுடைய விங்கு நிறைய இருக்கு, நம்ம அவங்களெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கோம், நாங்கள் பிடிச்சிட்டு இருக்கோம், கண்டிப்பா வந்து இஸ்ரேல் என்னதான் திட்டத்தை போட்டு பயங்கரவாதி குரூப்புகளுக்கெல்லாம் காசை கொடுத்து அமிச்சாலும் சரி நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கோம்னு சொல்லிட்டு ஈரான் அறிவிச்சிருந்த நிலையில நேற்று வந்து பார்க்கும்போது ஒரு முக்கியமான நபர் வந்து இறந்திருக்காங்க. ஈரானுடைய கவர்மெண்ட் IRGCயை சேர்ந்த ஒரு முக்கியமான நபர், ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடிய நபரையே என்ன பண்ணியிருக்காங்கன்னா மனித குண்டுகள் வச்சு, அதாவது நேரடியாகவே போய் சூசைட் அட்டாக் மாதிரி பண்ணி அங்கே போனவங்களும் இறந்து அங்கே இருந்தவங்களும் இறந்த மாதிரியான ஒரு நிகழ்வு இப்போ நேற்று நடந்திருக்கு. நடந்ததுக்கு பிறகு வந்து பார்த்தா அந்த பாகிஸ்தான்ல இருக்கக்கூடிய ஒரு குரூப் வந்து அதை கிளைம் பண்ணியிருக்காங்க, நாங்கள் பொறுப்பேற்றுக்கிறோம், நாங்கள் தான் செஞ்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பேற்றிருக்காங்க. அப்போ ஈரான்ல வந்து நிறைய குரூப் வந்து இந்த மாதிரி இருந்துட்டு இருக்காங்கன்னு தெரியுது. அதுலேயும் வந்து இந்த ஒரு 4-5 மாதத்துக்குள்ள மட்டுமே நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணியிருக்காங்க. இப்போவும் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்கன்னா, இஸ்ரேல் வந்து அங்க இருக்கக்கூடிய சிரியாவில் இருக்கக்கூடிய IS பயங்கரவாதிகளையும் இன்னும் வந்து இந்த HTS சேர்ந்த கிளை குரூப்ஸ் எல்லாம் சேர்த்துட்டு எல்லாரையும் சேர்த்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இப்ப ஈரானுக்குள்ள ஒரு பெரும் நாசகரமான காரியத்தை செய்யறதுக்காக ஒரு திட்டம் போட்டு வச்சிருக்காங்க. அந்த திட்டம் வந்து கொஞ்சம் நெருங்கிட்டு இருக்கு. அதற்கான வேலையா தான் நேற்று வந்து முதல் கட்டமா அந்த ஒரு தாக்குதலும் நடந்திருக்கு. இன்னும் வரக்கூடிய நாட்கள்ல ஏதாவது ஒரு பெரிய சம்பவத்தை ஈரானுக்குள்ள பண்ணணும்னு பாக்குறாங்க. ஏன்னா ஈரானை வந்து நேரடியாக இஸ்ரேல் அடிக்கிறது கம்மி. எப்பயுமே வந்து ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டை வரும் போதெல்லாம் நம்ம கவனிச்சோம்னாவே அங்க இருக்கக்கூடிய சயின்டிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து அவர்களுடைய படை தளபதிகள், இந்த மாதிரி முக்கியமான ஆட்களுக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா பொறி வச்சு அவங்க வந்து கரெக்டாக வெளியே இருக்கக்கூடிய நேரமா பார்த்து அவங்கள தாக்குறது, அவங்க மேல வந்து ஏவுகணை அட்டாக் பண்றது, கார் ஆக்சிடென்ட் பண்றது, இந்த மாதிரி தான் வந்து ஒரு மாதிரி சூழ்ச்சியாகத்தான் வந்து நேரடியாக மோதாம மறைமுகமாக தான் வந்து பிரச்சனைகள் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இப்ப இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து ஈரானுக்குள்ள இப்ப நிறைய குரூப்புகளை ஏவி விட்டு பெரிய திட்டங்களை போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய நாசகரமான வேலையை செய்யறதுக்காக வந்து முடிவு பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. இந்த நிலைமையில ஈரானுக்குள்ள நேத்துல இருந்து ஃபுல்லா கலவரம் ஆர்ப்பாட்டம்னு சொல்லிட்டு ஒரு சில பகுதிகளில் நடந்துட்டு இருக்கு. காரணம் என்னன்னு பார்க்கும்போது அங்க எல்லாத்துக்குமே விலைவாசி ஏறிடுச்சு. ரொம்பவே வந்து அமெரிக்கா திரும்ப திரும்ப பொருளாதார தடையெல்லாம் போட்டு ஈரானுக்கு நெருக்கடி வந்துருச்சு. பத்தாவதுக்கு வந்து சிரியாவில வேற ஆட்சி கவிழ்ந்து இன்னும் கஷ்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் டாலருடைய மதிப்பு வந்து அவங்களுடைய நாட்டு காசுல பார்க்கும்போது ஏறி போச்சு. இப்படியே போகிறனால அங்க வந்து கடை வச்சிருக்கவங்க, அங்க வந்து வியாபாரம் பண்றவங்க எல்லாருக்குமே பிரச்சனை இருந்துட்டு இருக்கிறனால அவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா கவர்மெண்ட் எதிர்த்து வந்து கொஞ்சம் வந்து கோஷமெல்லாம் இட்டு இந்த மாதிரி கூட்டத்தெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ இது பார்க்கும்போது எப்படியா இருக்குன்னா கவர்மெண்ட்டுக்கு ஆப்போசிட்டா வந்து ஒரு குரூப் ஃபார்ம் ஆயிருக்கிற மாதிரி இருக்கு. இப்படிதான் முதல்ல வந்து எப்பயுமே வந்து ஃபார்ம் ஆவாங்க. அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் வேணாம், கலைங்க, வேற ஆட்சி வரட்டும்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான நிகழ்வை தான் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இஸ்ரேல் தூண்டி வைப்பாங்க. தொடர்ந்து ஒவ்வொரு தடவையும் நெத்தன்யாகு பேசும்போது ஈரான் பொதுமக்களை நான் வந்து பாதுகாக்கணும்னு ஆசைப்படுறேன், ஈரான்ல இருக்கக்கூடியவர்கள் அங்க இருக்கக்கூடிய ஆயத்துல்லா குமேனி ஆகட்டும் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஈரானுடைய காசு எடுத்து என்ன பண்றாங்கன்னா லெபனானுக்கு கொடுத்துட்றாங்க, பாலஸ்தீனத்துக்கு கொடுத்துட்றாங்க, இங்க வந்து யுத்தம் நடக்கிறது எல்லாமே உங்களுடைய காசு தான் மக்களே, அதனால உங்களுடைய காசு என்னத்துக்காரது, உங்களுடைய பொருளாதாரமே வீழ்ந்து கிடக்கு, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், அவங்களை விட்டு வந்து உங்களை நான் பாதுகாக்கிறேங்கிற மாதிரிலாம் வந்து அவ்வப்போது வந்து நெத்தன்யாகு சொல்லிட்டே இருந்ததை நம்ம பார்த்திருப்போம். இப்ப பார்க்கும்போது அங்க பொருளாதார சிக்கல் வந்து இன்னும் அதிகமா போச்சு சிரியாவுடைய பிரச்சனைக்கு பிறகு. அதுலயும் வந்து சிரியாவுக்கு கடன்லாம் கொடுத்து வச்சிருக்காங்க. கொடுத்த கடன்லாம் வாங்க முடியாத நிலைமையில இருக்காங்க இப்ப ஈரானு. அது போக வந்து ஈரான் மேல வேற கேஸ் வேற போட்டிருக்கு சிரியா. எங்களுக்கு நீங்க நஷ்ட ஈடு கொடுங்க, எத்தனை நாள் நீங்க எங்க இடத்த வந்து யூஸ் பண்ணிருப்பீங்க, ஈரான் வந்து சிரியாவை பயன்படுத்திக்கிட்டாங்க, அதனால வந்து எங்களுக்கு நஷ்ட ஈடு கொடுக்கணும்லாம் வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. இப்படிலாம் வரும்போது அவங்களுக்கு ரொம்பவே நெருக்கடி ஜாஸ்தியாகிறனால பொதுமக்கள் அந்த பொருளாதார பிரச்சனையை வந்து தாங்க முடியாம இப்ப கவர்மெண்ட்டுக்கு எதிராக அங்கேயும் வந்து ஒரு சில கூட்டங்கள் போயிட்டு இருக்குது. இதுல எதையாவது வந்து இஸ்ரேல் வந்து சாதகமாக்கலாமான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த சமயத்துல எதையாவது ஒண்ணு பண்ணிட்டா என்ன ஆகும்னா அது ரொம்ப ஒரு பேசு பொருளா போயிடும். அவங்களுக்குள்ளேயே உள்ளக்குள்ளேயே வந்து கிளர்ச்சியாளர்கள்லாம் வந்து கிளம்பி ஆட்சி மாற்றமே வர அளவுக்கு வந்து எதையாவது ஒண்ணு பண்றதுக்கு தான் இவங்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல சிரியாவிலேயே வந்து பார்த்தா இன்னுமே வந்து எலெக்ஷன் வந்து சொல்லியிருந்தாங்க முதல்ல இன்னும் ஒரு 2-3 மாசத்துலன்ட்டு. அதுக்கப்புறம் இன்னைக்கு என்ன சொல்லிட்டாங்கன்னா இன்னும் வந்து மக்கள் வந்து பழகல, நம்மளை வேண்டான்னு தான் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு ஜூலானி வந்து விவரமா என்ன பண்ணிட்டாருன்னா இன்னைக்கு சொல்லிட்டாங்க, 4 வருஷத்துக்கு எலெக்ஷனே இல்லை, சிரியாவை முதல்ல நாங்கள் கட்டி எழுப்பணும், அதுக்கப்புறம் கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகுதான் எலெக்ஷன் வரும், அப்ப எலெக்ஷன் வந்து 4 வருஷத்துக்கு பின்னாடி தான் வரும், 4 வருஷம் வரையும் நாங்க தான் உங்களை ஆட்சி செய்ய போறோம்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. இதை தான் அன்னைக்கே ஆய்வாளர்கள் சொன்னாங்க, பொதுமக்கள் வந்து HTS வந்து வேண்டாம், ஜூலானியை வேணாம்னு சொல்லிட்டு எதிர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க இந்த ஒரு வாரமாக. இப்படி எதிர்க்கிறனால என்ன ஆகும்னா கண்டிப்பா வந்து எலெக்ஷனை தான் அவங்க தள்ளி வைப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன்ல நின்னா நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு தெரிஞ்சா மட்டும்தான் எலெக்ஷன் வைப்பாங்க, இல்லாட்டினா எலெக்ஷன் வைக்க மாட்டாங்க. இப்ப வந்து இவர்களுக்கு எதிராகவே மக்கள் திரும்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஜூலானி வந்து எலெக்ஷனே இல்லைன்னு சொல்லியாச்சு. அப்ப சிரியாவில 4 வருஷத்துக்கு எலெக்ஷன் வராது. அப்படியே அங்கிருந்து லெபனான்ல பார்த்தா லெபனான்லயும் வந்து ஜனாதிபதி இல்லாம இருக்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயமாகவே அங்க வந்து பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணமா இருந்துட்டு இருக்குதுங்கிறனால அங்கேயும் அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா ஜோசப் அப்படின்னு சொல்லக்கூடிய அமெரிக்காவுடைய இஸ்ரேலுடைய பேச்சை கேட்கக்கூடிய ஒரு நபரை கொண்டு வந்துடணும்னு பாக்குறாங்க. அதுக்கு வந்து கிட்டத்தட்ட எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்காங்க. பிரான்ஸும் அதுக்கு பின்னாடி உடந்தையா இருந்துட்டு இருக்காங்க. இதை தான் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்ப அங்க இருக்கக்கூடிய போராளி குரூப் வந்து நாம இப்ப தற்காலிக நிறுத்தத்துல இருக்கிறோம், இந்த நேரத்துல இஸ்ரேல் நம்மளை வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்கிட்டு இருக்காங்க. ஒரு தடவை இல்ல, 2 தடவை இல்ல, 500 தடவை வந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு பிறகு அத்துமீறி தாக்கியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம திருப்பி அவங்கள தாக்க ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம அதை மட்டும் தான் கவனிக்க முடியும், அரசியல் மாற்றம் வந்து அவங்களுக்கு சாதகமா போயிடும். அதனால நம்ம திருப்பி அடிக்காம அவங்க அடிச்சா அடிச்சுட்டு போதுட்டுன்னு விட்டுட்டு நாம அரசியல் களத்துல போர்க்களத்துல அவங்கள எதிர்காட்டினாலும் சரி அரசியல் களத்துல மும்முரமாக இறங்கி நம்ம சண்டை போடலாங்கிற மாதிரி இப்ப அரசியல் களத்துல எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்காங்க. பொதுமக்களுக்கு நல்லது தர மாதிரியும் பாலஸ்தீனத்துக்கு நல்லது தர மாதிரியும் போராளிகளை ஆதரிக்கிற மாதிரியும் வந்து ஒருத்தவங்களை ஆட்சிக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்கான வேலைகள் இப்போது லெபனானுக்குள்ள போயிட்டு இருக்கு.
அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய போராளிகள் வந்து போர்க்களத்துல வந்து கலந்து கொள்ளாம அவங்க மௌனமா இருந்துட்டு இருக்காங்க. அந்த தற்காலிக நிறுத்தத்தை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அரசியல் களத்துல பெரும் மாற்றத்தை கொண்டு வர்றதுக்கான வேலைகள் அங்க போயிட்டு கொண்டிருக்கு. ஒருவேளை அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் சம்பந்தமான அந்த ஜோசப் அப்படிங்கக்கூடிய நபர் மட்டும் ஆட்சிக்கு வந்துட்டா அதோட வந்து பாலஸ்தீன விஷயமே என்ன ஆயிரும்னா சுத்தமா ஆதரவு இல்லாம போயிடும். அது இல்லாம அங்க இருக்கக்கூடிய போராளிகளுக்கும் ஆதரவு இருக்காது, ஈரானுக்கும் லெபனானுக்கும் தொடர்பு இருக்காது. ஒட்டு மொத்தமா என்ன ஆயிரும்னா எப்படி அப்துல் ஃபத்தா சிசி அதுக்கப்புறம் வந்து அங்க இருக்கக்கூடிய ஜோர்டான்லாம் வந்து இஸ்ரேலுடைய பேச்சு கேட்குதோ அந்த மாதிரி ஆயிரும். அப்படி ஆயிடக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முதல்ல இப்ப அரசியல் களத்தை வந்து அவங்க கவனிச்சுட்டு இருக்காங்க. மற்றபடி நாங்க பலவீனமானவங்க இல்லை அப்படிங்கிறதை அவங்க தெரிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
துடிக்குது துடிக்குது பூனை. இது மெதுவா கடிக்குது, மெதுவா கடிக்குது. கரெக்டா 5:30 ஆச்சுங்க. தூரத்துல இருந்து சத்தம்.